வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்விற்கு தயாராகி கொண்டிருக்கும் ஆசிரியர்களுக்கான வினாவிடை குறிப்பு, மிக முக்கியமான வினாவிடை குறிப்புகள் அப்படின்னு சொல்லலாங்க. புறவைய வினாக்கள். இப்போது அதுக்கு முன்பாக உங்களிடம் ஒரு செய்தி. டீச்சர்ஸ் DAILY TEST வந்து 150 மதிப்பெண்களுக்கு நம்ம லாஸ்ட்டாக ஒரு FULL PORTION TEST வைக்கிறோம். அதில் ஜாயின் பண்ணுறவங்க டீச்சர்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். மிக குறைந்த கட்டணம் தான். டெய்லி டெஸ்ட்டுங்க, 150 மதிப்பெண்கள். தமிழ் பாடம் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும், இங்கிலீஷ் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரைக்கும், வரலாறு புவியியல் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும், நம்ம சைக்காலஜி டெஸ்ட் வந்து சிலபஸ் படி நம்ம கொடுக்குறோம். FULL PORTION TEST 150 மதிப்பெண்களுக்கு டெய்லியும் நடக்கும் தேர்வு. ஜாயின் பண்ணுற டீச்சர்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாங்க. குறைந்த கட்டணத்தில் உங்களுக்காக நம்ம கொடுக்குறோம். இந்த 15 தேர்வுகள் 15 நாட்களுக்கும் மிக பயனுள்ளதாக இருக்கும். தேர்வு நோக்கில் நாங்கள் தமிழாசிரியர்கள், ஆங்கில ஆசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து எடுத்து கொடுக்குறோம். FULL PORTION TEST start பண்ணுறோம். நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். இன்றைக்கி பதிவு பார்த்திங்கன்னா மிக முக்கியமான பாடம் வகுப்பு 9லேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழன் பங்கு அப்படிங்கிற பாடப்பகுதி மாசு அண்ணாமலை உரைநடை எழுதியிருக்காரு. பாடப்பகுதி ஃபஸ்ட்டு பாருங்கள். முதல் கேள்வி, விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மனநிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விலையுண்டு, அவற்றிற்கான விலை துன்பமும் தியாகம்தான் என்றவர் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். அடுத்து இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாடங்க. நம்ம ஏற்கனவே பிஜிடிஆர்பிக்கே நம்ம இதெல்லாம் மென்ஷன் பண்ணணும். இது இந்த பாடம் இல்லை, மற்ற பாடங்கள்லாம் பிஜிடிஆர்பி சார்ந்த பாடங்கள்லாம் நம்ம மென்ஷன் பண்ணணும். அந்த வினாக்கள் எல்லாமே வந்திருந்துச்சு. நம்பிக்கை வைத்து படிங்க டீச்சர்ஸ், கண்டிப்பாக தேர்வுக்கு வரக்கூடிய வினாவிடை குறிப்புகள் தான். சரிங்களா? இரண்டாவது கேள்வி, நேதாஜியே தமிழ் வீரர்களை பாராட்டி நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார் என்று பெருமையுடன் கூறியவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர்கிட்ட சொல்லியிருக்காரு நேதாஜி. சரிங்களா? அடுத்து மூன்றாவது கேள்வி, இந்திய தேசிய இராணுவத்தில் வான்படை தாக்குதலுக்காக நேதாஜியால் எத்தனை வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர்? 45 வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். நான்காவது கேள்வி, இந்திய தேசிய இராணுவத்தில் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றவர் தில்லான் என்று விடுதலை போராட்ட வீரர் சொல்லியிருக்கார். ஐந்தாவது கேள்வி, இந்திய தேசிய இராணுவம் தமிழர் பங்கு என்ற நூலை எழுதிய ஆசிரியர் யார் அப்படின்னா மாசு அண்ணாமலை. ஆறாவது கேள்வி, மனதை மலர வைக்கும் இளம் கதிரவனின் வைகறை பொழுது வேண்டுமா? அப்படியானால் இரவில் இருண்ட நேரங்களில் வாழக் கற்றுக்கொள். இது யாருடைய பொன்மொழினா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். நம்மளுடைய விடுதலை போராட்டத்திற்காக பாடுபட்ட விடுதலை போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அடுத்து ஏழாவது கேள்வி, அதாவது இந்திய தேசிய இராணுவம் இந்திய விடுதலைக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. அதை உருவாக்கியவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். அந்த பாடம் தாங்க இது. ஏழாவது கேள்வி, மலேசியாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று கோபத்துடன் கூறியவர் யாருன்னா வின்ஸ்டன் சர்ச்சில். அடுத்து எட்டாவது கேள்வி, டெல்லி நோக்கி செல்லுங்கள், டெல்லி சலோ என போர் முழக்கம் செய்தவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். இது ஏற்கனவே ஒரு முறை டெட் தேர்விற்கே கேட்டிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, இந்திய தேசிய இராணுவம் 1944ஆம் ஆண்டு மார்ச் 18 அன்று ஆங்கிலேயரை வென்று இந்தியாவிற்குள் எந்த பகுதியில் மூவண்ண கொடியை ஏற்றியது அப்படின்னா மணிப்பூரில் மூவண்ண கொடியை ஏற்றியது. பத்தாவது கேள்வி, எந்த விலை கொடுத்தாவது சமத்துவத்திற்கு போராடுவதே மிக சிறந்த நற்குணமாகும் அப்படின்னு சொன்னவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். 10 வினாக்கள் மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். மீதி வினாக்கள் நம்ம கொடுக்கலாங்க, அடுத்தடுத்த பதிவில் கொடுக்கலாம். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறவங்க வாட்ஸ்அப் நம்பர், மிக குறைந்த கட்டணம். ஜாயின் பண்ணுற டீச்சர்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாங்க. DAILY TEST நடக்கும். நீங்கள் தேர்வு எழுதி பார்த்தால்தான் பயிற்சி மிக முக்கியம். வினாத்தாள் பயிற்சி ரொம்ப முக்கியம். டீச்சர்ஸ் படிங்க, நல்லா படிங்க. டெட் தேர்வில் வெற்றி பெற்று அடுத்து UGTRB examination வரப்போகுது, அதற்கு தயாராகுங்கள். எது எப்படியாயினும் நமக்கு அரசு தேர்வு, அரசியல் தேர்வில் வெற்றி பெற்று அரசு பள்ளி ஆசிரியராக வேண்டும். அதுதான் நம்மளுடைய நோக்கம். உங்களுடைய நோக்கம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.